ஓம் ஷம் சரஹண பவ, ஓம் ஷம் சரஹண பவ. பிரம்ம முகூர்த்த ரகசியம் டூ பாயிண்ட் ஓ. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கக்கூடிய சில ரகசியங்களை தான் இப்ப உடைச்சு சொல்ல போறேன். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது மூணுல இருந்து நாலரை, கா விடியற் காலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை வரக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரம். சில வழிபாட்டு முறைகளுக்கு பலன் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம கரெக்டாக புடிச்சிட்டோம்னா பல விஷயங்கள் நம்ம சக்சஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கு, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு விளக்கு வச்சு அதுல நீங்க சுத்தமான பசுனை விட்டு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏத்துறது கிழக்கு முகமா இருக்கணும். நீங்க வடக்கு முகமா பார்த்து உட்காரணும். நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா மந்திர ஜபம். என்ன மந்திர ஜபம் செய்யணும்னா மகாலட்சுமி மந்திரம் சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. இந்த ஸ்பீட்ல தான் சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்க மெதுவா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரணும். இந்த ஒன்றரை மணி நேரமா சொல்லிட்டு எனக்கு தனதானியங்களை கொடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து சேரும்.